அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே, கும்ப ராசினருக்கு சூரிய பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கும்ப ராசிக்கு விரயஸ்தானத்தில் சூரியனின் பெயர்ச்சியால் வெளியூர் வெளிநாடு பயணம் செல்ல வாய்ப்பு உள்ளது. வெளியூர் செல்வீர்கள். அடிக்கடி பிரயாணங்கள் ஏற்படும், செலவுகள் ஏற்படும். பிரயாணம் செல்வதால் உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். வேலை பதவி இழப்பு, செலவுகள் ஏற்படலாம். இருந்த வேலையை சிலர் விட்டுவிடலாம். ஆகவே கவனமாக இருங்கள். சனி ஏழரை சனியில் ஜென்ம சனி நடந்து கொண்டிருப்பதால் உத்தியோக விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. திடீரென்று பதவி இழப்பு ஏற்படலாம், வேலை பறிபோகலாம், அனாவசிய செலவுகள் ஏற்படலாம். திடீர் திடீரென்று செலவுகள் வரும். அதை சமாளிக்க முடியாமல் மிகவும் கஷ்டப்படுவீர்கள். தூக்கமின்மை, இரவில் படுத்தால் தூக்கம் வராது, புரண்டு படுத்து கொண்டே இருப்பீர்கள். ஆகவே சாப்பிட்ட பொருள் ஜீரணமாகாது, படுத்தால் தூக்கம் வராது. செலவு ஒரு மடங்குக்கு இரு மடங்கு மூன்று மடங்கு செலவாகும். சிரமங்கள், அவமானம் ஏற்படும். உத்தியோகம் செய்யும் இடத்தில் உழைப்பு, கடின உழைப்பு அதிகமாக இருக்கும். அதிகாரிகளுடைய கண்டிப்பு அதிகமாக இருக்கும். வேலை செய்பவர்கள் தங்களை பற்றி வீண் பழிச்சொல் கட்டாயமாக சொல்வார்கள். ஆகவே சிரமப்பட்டுத்தான் இருக்க வேண்டும். தங்களுக்கு ஜென்ம சனி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி விலகுகிறது. அதுவரை பொறுமை, சகிப்புத்தன்மை அனைத்தும் தங்களுக்கு தேவை. கோவிலுக்கு சென்றால் சூரியனையும் சிவபெருமானையும் வழிபடுங்கள். ஓம் பாஸ்கராய வித்மகே மகத் யுதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத் என்ற காயத்ரி மந்திரத்தை பதினாறு முறை சொல்லுங்கள். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்பவர்களுக்கு சிரமப்பட்டுதான் தேர்ச்சி பெற வேண்டியிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு ஆலோசனைகள் தற்போது ஏற்கப்பட மாட்டாது. வேறு பதவிகளை அவர்கள் எதிர்பார்க்கலாகாது. ஆக உயர் அதிகாரிகளின் கண்டிப்பு, பதவி இடமாற்றம் கிடைப்பதில் சிக்கல், பல வகையில் சிரமங்கள், நோய் நொடிகள், வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் அனைத்தும் வரும். அனைத்தையும் தாங்கள் சாமர்த்தியமாக சமாளிக்க வேண்டும். கோயிலுக்கு சென்றால் சூரியனையும் சிவனையும் வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.